பொதுவாக அன்பளிப்பு வந்து எப்பவுமே அனுமதிக்கப்பட்டதுதான். அன்பளிப்பு என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், யாராவது அன்பளிப்பு தந்தார்களே ஆனால் பெற்றுக்கொள்வார்கள். பெற்றுக்கொள்வது மட்டும் இல்லாமல் அவங்களும் என்ன செய்வாங்கன்னா மறு அன்பளிப்பு செய்வாங்க. இது வந்து புகாரில் 2585வது ஹதீஸில் இருக்கிறது. யாராவது ஒரு அன்பளிப்பு செஞ்சாங்கன்னா அதை யாபத்தில் வச்சு நம்ம ஒரு சந்தர்ப்பம் நம்மளும் ஒன்று செய்யணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்வார்கள் என்ற ஹதீஸ் புகாரில் 2585வது ஹதீஸில் இருக்கிறது. நிறைய ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அன்பளிப்பு கொடுத்தலுங்கிற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. காஃபிரான மன்னர்கள்லாம் கூட எத்தனை அன்பளிப்பு கொடுத்தாங்க, ரசூலுல்லாஹ் வாங்கி இருக்கிறாங்க. அன்பளிப்புகளை என்ன செய்யலாம், வாங்கி கொள்ளலாம், கொடுத்து கொள்ளலாம், கல்யாணத்தும் கொடுக்கலாம், சும்மாவும் கொடுக்கலாம், விரும்பின இடத்துல கொடுக்கலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நம்ம வந்து அந்த அன்பளிப்பு வந்து இந்த மொய் என்று சொல்லி நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இருக்கிறது. மொய் என்று சொன்னா ஒருத்தர் கொடுக்கும் போதே இதை வந்து வசூல் பண்ணணும்னு கொடுக்குறது, அன்பளிப்பு கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நம்ம கல்யாணத்துக்கு போறோம்னு வைங்களேன், ஒரு 10,000 ரூபா அவங்களுக்கு நம்ம ஒரு அந்த கல்யாணத்தை ஒட்டி நம்ம மொய்ன்னு கொடுத்துட்டு வந்துட்டோம்னு சொன்னா அதை வந்து அவங்க நோட் போட்டு எழுதி வச்சிருவாங்க. நீங்கள் நோட் போட்டு எழுதிக்கிருவீங்க, நம்ம இந்த ஆளுடைய கல்யாணத்துக்கு இவ்வளவு ரூபா மொய் செஞ்சிருக்கிறோம்னு சொல்லி அதை எழுதி வச்சுக்கிருவாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம கல்யாணம், நம்ம வீட்டில் கல்யாணம் வருமா, கல்யாணம் வரும்போது எவனுக்கெல்லாம் மொய் கொடுத்தோமோ அதையெல்லாம் எடுத்து நோட்டோட உட்காந்துருவாங்க. உட்காந்துக்கிட்டு வர்றவன்லாம் அதை தரணும். நீங்க 2 பவுன் நகை அன்னைக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னு சொன்னா அவன் 2 பவுன் நகை உங்களுக்கு தரணும். அப்ப திருப்பி கலெக்ஷன் பண்றது, அந்த அதுக்கு தான் அந்த விருந்தே வைக்கிறது. சில இடங்கள்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த சாப்பாட்டு இலை இருக்குல்ல, இலையில் என்ன செய்வாங்கன்னா சாப்பிட்டு அந்த இலை கீழே இந்த காசை வச்சுட்டு போயிடுவாங்க. எதுக்குன்னா நம்ம ஏற்கனவே உன் கல்யாணத்துல வந்து என் கல்யாணத்துல நீ வந்து செஞ்ச, உன் கல்யாணத்துக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த மொய் விருந்த நோட்டு போட்டு எழுதுவாங்க, இலைக்கீழ வச்சுட்டு போயிடுவாங்க. மைக்கில் அறிவிப்பாங்க, இன்னும் இன்னார் ஒன்றும் மொய் தரவில்லை, மொய் தந்து விட்டு செல்லவும் மைக்கில்லாம் அறிவிப்பாங்க, இன்னார் மொய் தந்திருக்கிறார்னு சொல்லி அதெல்லாம் வாசிப்பாங்க. அந்த மொய்யில என்னவாயிரும்னு கேட்டா, இப்ப வாழ்நாளில் என்னென்ன செஞ்ச நம்ம வசூலாக்கிடுவான், பல லட்சங்களை சேர்ந்து போயிடும். அப்ப என்ன அர்த்தம், நீ கொடுக்கும் போதே வாங்குறதுங்கிற எண்ணத்தில் கொடுக்குற அன்பளிப்பு கிடையாது. கொடுக்கறத வாங்குறதை பத்தி இஸ்லாத்தினுடைய பார்வை என்னன்னு கேட்டா, நம்ம வாந்தி எடுத்து நம்மளே திங்கிற மாதிரி, தானே வாந்தி எடுத்து தானே திங்கிற நாயை போலங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாருக்கு கொடுத்த அன்பளிப்பை திரும்ப பெறுபவனுக்கு உதாரணம். அதனால ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் அன்பளிப்புனா கொடுத்தன, அதோடு மறந்துருந்தது. அவன் நமக்கு தரணும் என்று நம்மளும் எதிர்பார்க்க கூடாது, அவனும் எதிர்பார்க்க கூடாது. கொடுத்ததை திரும்பி வாங்குதல் அப்படிங்கிறது தான் மொய், அதுக்கு பேர் அன்பளிப்பு கிடையாது. அந்த மாதிரி நீங்க என்ன செய்யக்கூடாது, அவன் செஞ்சா அதுக்காக நாங்க செய்யறேன்னு செய்யக்கூடாது. வழங்குதா, நான் வந்து அன்பளிப்பா செய்யறேன் அவ்வளவுதான். நீ செஞ்சவர 100 மடங்கு கூட கூட நான் செய்வேன் எனக்கு வசதி இருந்தா, நீ செஞ்சவரை கம்மியா கூட செய்வேன் எனக்கு வசதி இல்லைன்னா, அது ஒரு பிரச்சனையா இருக்கக்கூடாது. அப்படித்தான் அன்பளிப்பு இருக்கணுமே தவிர அன்பளிப்பை வந்து கணக்கு குறித்து வைத்துக் கொண்டு இருக்குமே ஆனால் அதுக்கு பேர் அன்பளிப்பு கிடையாது. அது ஒரு கடன், கௌரவ கடன் தான் அதுக்கு அர்த்தம். அதில்.